சிவபுராணம் பாடும்போது நம்மளோட மனக்கவலை அகலும் இந்த பூவுலக மக்கள் உய்யும் பொருட்டு சிவபெருமானே மாணிக்கவாசகர் மூலம் இதனை அருளி செய்தார் என்பதை நாம் உணர வேண்டும் நம்ம வீட்டில் திங்கக்கிழமை தோறும் நீங்கள் பாடி வரும்போது சொல்லி வரும்போது அல்லது கேட்டு வரும்போது மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்யும் இடமாக நம் வீடு மாறுகிறது அதே போல இறக்கும் தருவாயில ஒரு மனுஷன் இருக்கான் அதாவது டாக்டர் சொல்லிட்டாங்க ரொம்ப கஷ்டப்படுது அந்த நேரத்தில் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே இந்த சிவபுராணம் படிச்சுக்கிட்டே இருக்கலாம் அந்த உயிர் எளிதாக பிரியும் இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாள்க கோகலியாண்ட குரு மனிதன் தாழ்வாள்க ஆகமமாகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாள்க ஏகன் அநேகன் இறைவனடிவாள்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடி பிறப்பருக்கும் பிங்ககந்தன் பெய்கலல்கள் வெல்க புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கலல்கள் வெல்க கரம் குவிவார் உள்மகிலும் கோண்கலல்கள் வெல்க சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் களல் வெல்க ஈச போற்றி எந்த அடி போற்றி தேசநடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமல போற்றி மாயப் பிறப்பருக்கும் மன்ன நடி போற்றி சீரார் பெருந்துரைனம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளுமலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன்தால் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணந்தன்னை முந்தை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி என்னுதற்கெட்டா எழிலார் களிலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் என் நிறந்தெல்லை இலாதான நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லானின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்துளைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்யயன் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயின வெல்லாம் போயகள வந்தருளி மெய்ஞானமாகி மெளறுகின்ற மெய் சுடரே எஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள்தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழுமின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கரந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்களேத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் எனும் அருங்கையிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மணத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியிற்கு நல்கி நிலத்தன் மேல் வந்தருளி நீல் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்று சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒழிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியன் ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பறிய பேரொளியே ஆற்றின்ப வெல்லமே அத்தா மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றேனே தேற்ற தெளிவேயன் சிந்தனையுள் ஊற்றான உண்ணா ரமுதல் உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன மையா ஓ அரணே ஓ என்று என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மையானார் மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லர் பிறவி அறுப்பானே ஓயென்று சொல்லர்க்கு அறியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து